CSK vs SRH. தேஷ்பாண்டோ பேஷ் பேஷ். சன்ரைசர்ஸ் அணியை அடக்கம் செய்த சிஎஸ்கே. நடப்பு ipl தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை 78 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றது. இந்தியன் பிரீமியர் லீக் எனப்படும் ipl தொடரில் 17வது சீசன் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் 45வது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் சென்னை சேப்பாக்கத்தில் மோதின. டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணி 20 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து 212 ரன்களை அடித்தது. ruturajgaikwad 98 ரன்களையும், டேரில் மிட்சல் 52 ரன்களையும், துபே 39 ரன்களையும் அடித்தனர். தோனி கடைசி ஓவரில் 2 பந்துகளை அடித்து 5 ரன்களை அடித்தார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பந்துவீச்சில் நடராஜன், புவனேஸ்வர் குமார், உனத்கட் தலா ஒரு விக்கெட் கைப்பற்றினர். 213 ரன்களை துரத்திய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு வழக்கமாக அதிரடி தொடக்கம் கிடைக்கவில்லை. தீபக் சகார் முதலில் ஓவரில் 7 ரன்களை கொடுத்தார். இரண்டாவது ஓவரில் தேஷ்பாண்டே வீச 2 சிக்சர்கள் பறந்தது. ஆனால் ஹெட் டீப் பாயிண்ட் திசையில் கேட்ச் கொடுக்க மிட்சல் பிடித்தார். இதற்கு அடுத்த பந்திலேயே இம்பாக்ட் வீரராக களமிறங்கிய அன்மோல் பிரீத் சிங் டக் அவுட் ஆனார். தொடர்ந்து தேஷ்பாண்டே வீசிய நான்காவது ஓவரில் அபிஷேக் சர்மாவும் அதே டீப் பாயிண்ட் திசையில் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். டிராவிஸ் ஹெட் 13, அபிஷேக் சர்மா 15 ரன்களை எடுத்து வெளியேறினர். மார்கரம் சிறிது நேரம் தாக்குப்பிடித்தார். அதன்பின் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்தன. நிதிஷ் ரெட்டி 15 ரன்களிலும், மார்கரம் 32 ரன்களிலும், கிளாசன் 20 ரன்களிலும், அப்துல் சமத் 19 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். கடைசி கட்டத்தில் பாட் கமின்ஸ், ஷாபாஸ் அகமது, ஜெயதேவ் உனத்கட் ஆகியோரும் அடுத்தடுத்து ஆட்டமிழக்க 18.5 ஓவர்களில் 134 ரன்கள் எடுத்து SRH all out ஆனது. தேஷ்பாண்டே 4 விக்கெட்டுகளையும், முஸ்தபிசுர் ரஹ்மான் மற்றும் பத்திரானா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும், ஜடேஜா, தாக்கூர் ஆகியோர் தலா 1 விக்கெட்டை கைப்பற்றினர். டேரில் மிட்சல் இதில் 5 கேட்சுகளை கைப்பற்றினார். புள்ளிப்பட்டியலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 9 போட்டிகளில் விளையாடி 5 வெற்றிகளையும் 4 தோல்விகளையும் அடைந்து 10 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் அதே 10 புள்ளிகளுடன் நான்காவது இடத்தில் உள்ளது. ராஜஸ்தான் அணி 16 புள்ளிகளுடன் முதலிடத்திலும், கொல்கத்தா அணி 10 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பஞ்சாப், மும்பை, பெங்களூரு அணிகள் தலா 6 புள்ளிகளுடன் முறையே 8, 9, 10வது இடங்களில் உள்ளது. லக்னோ, டெல்லி அணிகள் 10 புள்ளிகளுடன் முறையே 5, 6வது இடத்திலும், குஜராத் 8 புள்ளிகளுடன் 7வது இடத்தில் உள்ளது.